ரிலேஷன்ஷிப்னா எதுவாக வேணால் இருக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஈவன் மதர் டாட்டர் ரிலேஷன்ஷிப், இல்லை மதர் ஃபாதர், இல்லைனா உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டோட ரிலேஷன்ஷிப், எந்த ரிலேஷன்ஷிப் வேணால் இருக்கலாம். பட் அது வந்து ஒரு கட்டத்தில் எக்ஸாஸ்டிவாக இருக்குது, உங்களை ரொம்ப ட்ரெயின் பண்ணுது, உங்களோட எனர்ஜியெல்லாம் கம்மி பண்ணுதுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக, பக்குவமாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போகிற ரிலேஷன்ஷிப்பில் மோஸ்ட்லி இந்த பிரச்சனை வரது கிடையாது. பட் ஆரம்பத்தில் ரொம்ப அப்படியே ஃப்ளட்டரிங்காகவும், ரொம்ப டீப்பாகவும், ரொம்ப எமோஷ்னலாகவும் சட்டுன்னு உள்ளே போகிற போகிற எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் வந்து எமோஷ்னலி ட்ரெயின் ஆகிற விஷயம் நடக்குது. ஸோ பார்த்த உடனே காதல், பார்த்த உடனே ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ரொம்ப உங்களை வந்து பரவசப்படுத்துது, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் ஆகுதுன்னாவே உஷாராயிடுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் கண்ணை கட்டி விட்டுடும், எதுவுமே தெரியாது. நாள் போக போக தான் வந்து உங்களுக்கு உண்மைகள்லாம் தெரிய வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப சீக்கிரம் டெசிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். இது எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு நான் சொல்லலை. பட் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் மெஜாரிட்டி இப்படி தாங்க இருக்கும். எந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், அது கண்டிப்பாக கொஞ்ச நாள் கழித்து ஒரு ட்ரெயின்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் ஆகுது. ஈவன் ஃப்ரெண்ட்ஷிப் கூட அப்படிதாங்க. நீங்கள் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்ஸில் கூட அது நடக்கும். நீங்கள் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நினைப்பீங்க, போக போக பார்த்தீங்கன்னா அது ஒன் சைடாகவே இருக்கும். அவங்க அதர் சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக கேஷுவலாக இருப்பாங்க. நீங்கள் நீங்கள் கொடுத்த அந்த அன்பு, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது இன்னொரு சைட்லேருந்து கிடைக்காது. ஈவன் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் போத் the sides, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி இல்லை ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ண உடனேயே நம்ம மொத்தத்தையுமே அவங்க அவங்க தான் அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த சைடில் சரண்டர் பண்ணுறாங்களோ, ஈக்குவலி இருந்தால் கூட ஒரு கட்டத்தில் வந்து அது திகட்ட ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் தான் பிரச்சனை வரும். ஸோ நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லேடிஸ் லேடிஸ்க்கு இல்லை ஜென்ஸுக்கோ ஃபார்ட்டி இயர்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய டிரான்சிஷன் நடக்கும். அது வரைக்கும் வந்து லைஃப் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கிறது, குழந்தைங்க, அந்த ஃபேஸ்லாம் வந்து நம்மளுக்கு யோசிக்கவே டைம் இருக்காது, குடு குடு குடுன்னு ஓடிடும். ப்ளஸ் வந்து ஓரளவுக்கு சஸ்டெயின் பண்ண முடியும். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மியூச்சுவலான ரெஸ்பெக்ட் இருக்கும், மியூச்சுவலான க்ரோத், ரெண்டு பேருமே க்ரோ ஆயிருப்பாங்க. பத்து வருஷமோ இல்லை இருபது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த லவ் வந்து இன்னும் மென்மேலும் வளர்ந்து க்ரோ ஆயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப். நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் ரொம்ப வந்து விழுந்திருப்பாங்க, இன்னொரு சைடு வந்து பேலன்ஸ்டாக இருப்பாங்க. மேபி அவங்க இன்னொரு சைடு வந்து மெச்சூர்டாக கூட இருக்கலாம். பட் இன்னொரு சைடு வந்து அதாவது ரொம்ப சாஃப்ட் நேச்சர் உள்ளவங்க ரொம்ப டீப்பாக போயிடும்போது எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி விட்டு கொடுத்து ஒரு சைடு விட்டு கொடுத்து ஒரு சைடு பேலன்ஸ்டாக இருக்கிற நேரத்தில் தான் உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ட்ரெயின்டாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழித்து நீங்கள் அவங்க ரிலேஷன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா அந்த லவ் வந்து லவ் இருக்கும், பட் அது வந்து உங்களை ரொம்பவே வந்து ஒரு மன உளைச்சலுக்கு என்னடா இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் இருந்தீங்கன்னா, அப்போ உங்களுக்கான வீடியோ இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் விட்டுட்டு போக முடியாது, விட்டுட்டு போகவும் கூடாது. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய டிபெண்டன்ஸும் இருப்பாங்க. அதே சமயத்தில் நீங்கள் ஒரு ஜென்யூனான ட்ரூவான அன்பை கொடுத்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை விட்டு நீங்கள் வெளியில் போக முடியாது. ஆனால் இதில் எப்படி இருக்கிறது, இதுலேயே இருந்துட்டு உங்களையும் நீங்கள் எப்படி சேஃப்கார்ட் பண்ணிக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தாங்க இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு லைஃப் வாழ ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு நீங்கள் வந்து எல்லாமே அடுத்தவங்களுக்காக செஞ்சதுனால தான் நீங்கள் வந்து நிறைய எனர்ஜி லூஸ் பண்ணி ட்ரெயின் ஆயிருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கான வாழ்க்கையை தேடி கண்டுபிடிக்கணும். இதே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும், ஆனால் உங்களுக்குன்னு ஒரு லைஃப்பையும் நீங்கள் வாழ ஆரம்பிக்கணும். ஸோ அது அதுக்கு பண்ணணும்னா முதல்ல வந்து நீங்கள் ஒரு கேப் எடுக்கணும். மென்டலி வந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்பேஸ் நீங்கள் வந்து கொடுத்தாகணும். அந்த ஸ்பேஸ் கொடுத்தாதான் உங்களால் தெளிவாக யோசிக்கவே முடியும். அதுக்கு நம்ம திருப்ப திருப்ப அவங்க கிட்டேயே போயிட்டு நம்ம வந்து நச்சரிச்சிட்டு இருந்தாலோ இல்லை பேசிகிட்டு இருந்தாலோ நம்ம வந்து ரொம்ப டாக்ஸிக் ஆயிடுவோம். ஸோ அந்த அதை நம்ம பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கணும், அமைதியாக ஆயிரணும். நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்னால் நீங்கள் டூ த்ரீ மந்த்ஸ்ன்றது ரொம்ப long time. Even one or two days கூட உங்களுடைய மைண்டை வந்து அந்த வேவரிங் இதுலேருந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்டேட்டுக்கு வந்து நீங்கள் வரணும். ஒரு எம்டி ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தான் உங்களால் புதுசாக ஒன்று உருவாக்க முடியும். நீங்கள் பழசுலேயே இருந்துட்டு இருக்கீங்க, அதுலேயே உழண்டுட்டு இருக்கீங்கன்னா புதுசாக ஒன்று உருவாக்க முடியாது. அந்த பழைய விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப உங்கள் லைஃப்பில் நடந்துட்டு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து நீங்கள் அந்த பழைய கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருந்து ஒரு எம்டி ஸ்டேட்டுக்கு வாங்க, ஒரு நியூட்ரலான ஸ்டேட்டுக்கு வாங்க. அது எப்படி வர்றதுன்னா அமைதியாக எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ நடக்கிற இந்த ப்ரெசன்ட்ல எப்படி இருக்கு இது மட்டும் தான் நீங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்கள பாருங்க, சமைக்கிறது என்ன வேலை ஏதோ பண்றீங்கன்னா அந்த வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வீடை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. வீட் வீட்டில் வந்து ஒரு ஒரு அழகான ஒரு ஹவுஸ், அழகுனா வந்து அப்படியே ரொம்ப காஸ்ட்லியா அப்படியெல்லாம் கிடையாது. பட் அதுவே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஹவுஸை நீங்கள் வந்து பண்ண முடியும். அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு டெக்கரேட்டிவ் சின்ன சின்ன திங்ஸ், ஒரு கிளென்லினஸாக மெயின்டைன் பண்ணுறது அதெல்லாம் கூட. ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட ஸ்டேட் ஆஃப் மைண்டை மாற்றும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எம்டினஸ் கொண்டு வாங்க. அவங்க அந்த செகண்ட் பர்சன் பற்றி நினச்சிட்டே இல்லாமல் உங்களை பற்றி யோசிக்கிறது. ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் தொடங்க போறீங்க, அதுக்கான ஆரம்பத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், அது ஒரு மையப்புள்ளி. ஸோ அது வந்து ஒரு எம்டினஸ்லேருந்து தான் பிகின் ஆகும். ஸோ அந்த எம்டி ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் புதுசாக க்ரியேட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒரு புது ஸ்டேட்டில் இருக்கீங்க. இப் இங்கேருந்து நீங்கள் நினச்ச வாழ்க்கையை உங்களால் உருவாக்க முடியும். நீங்கள் வந்து எவ்வளோலாம் ஹாப்பியாக நீங்கள் ஒரு லைஃப்பை லீவ் பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த லைஃப் வந்து இங்கேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் இது இது வந்து அதே அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பியூரான லவ்வையும் இல்லை உங்களுக்கு தேவையான லவ்வையும் நீங்கள் உருவாக்க முடியும். ஒரு புது வேலையை உங்களால் உருவாக்க முடியும். ஒரு புது லைஃப் ஸ்டைலை உங்களால் உருவாக்க முடியும். நீங்கள் நீங்கள் என்ன சந்தோஷமாக எது இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இங்கேருந்து உருவாக்க முடியும்.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது அதுவே நீங்கள் மறந்து போயிருப்பீங்க. ஃபஸ்ட்டு அதை எடுத்து வந்து எழுதுங்க. அதை ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு தான். ஏன்னா நம்ம மைண்ட்லேயே பேசிகிட்டு இருந்தோம்னா நம்ம அதை மறந்துடும். ஸோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பரோ இல்லை ஒரு நோட் புக்கோ வச்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயம், நீங்கள் யாரெல்லாம் வந்து உங்களை ட்ரெயின் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க எல்லாரையுமே வந்து ஃபர்கியூ பண்ணுங்கள். ஓகே, அவங்க இப்படி நடந்துட்டாங்க, ஃபர்கியூ பண்ணிடுங்க. அது ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து ஒருத்தரை மன்னிக்காமல் நம்ம மூவ் ஆன் ஆகவே முடியாது. ஓகே, அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல, சரி அவங்க தானே பண்ணிட்டாங்க, ஓகே அவங்களுக்கு அது நல்லதுன்னு நினச்சி அவங்க பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மன்னிச்சிடுங்க. மன்னிக்கிறது வந்து இது நீங்கள் நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க. அவங்க நல்லதுக்காக இல்லை, உங்களோட நல்லதுக்காக, உங்களுடைய பீஸ் ஆஃப் மைண்டுக்காக. ஒருத்தவங்கள மன்னிச்சு மறக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் மன்னிச்சு விட்டுட்டோம்னா நம்ம வந்து ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருப்போம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், let go பண்ணிடுங்க. அது வந்து let gonna அதை க பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இதை நிறைய பேர் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நேரத்துக்கு நிறைய மோட்டிவேஷன் வீடியோஸ் நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். So let go let go let கோன்னு சொல்லுவாங்க. அது வந்து இதை நான் உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன், இதை நீ எப்படி சரிப்படுத்தி நீ என்கிட்ட கொண்டு வரதா இருந்தாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் நீ எனக்கு எது நல்லதோ அதை என்கிட்ட கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே கடவுள்கிட்டயோ இல்லை பிரபஞ்சத்துக்கிட்டயோ விட்டுறணும். Let go பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு இருக்கணும், இது எனக்கு திரும்பியும் நல்லதாக வரும்ன்ட்டு. நீங்கள் ஒரு விஷயத்த திரும்ப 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 யோசிச்சுட்டு அதையே நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது மாறவே மாறாது. உங்கள் நீங்கள் மேலும் மேலும் அதை தான் வந்து உங்கள் லைஃப்பில் இழுத்துட்டு இருப்பீங்க. ஸோ மொதல் விஷயமே நீங்கள் அதை வந்து விட்டுறணும். Let go அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசுல இருந்து பிரபஞ்சத்துக்கு அனுப்பிச்சிட்ருங்க. என்ன பிலீஃப்லன்னா உங்களுக்கு பிரபஞ்சம் அதை சரிப்படுத்தி சரியான விஷயங்களை, உங்களுக்கான விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதை சரிப்படுத்தி உங்கள்கிட்ட கொண்டு வரும். அப்போ அதுக்கு நீங்கள் let go பண்ணணும். நீங்கள் வந்து let go பண்ணிட்டு திரும்ப திரும்ப ஒரு ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு திருப்பி அதையே யோசிக்கிறது, இல்லை ரெண்டு நாள் கழிச்சு திருப்பியும் அதையே யோசிக்கிறதுனா உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அந்த நம்பிக்கையை வர வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது நல்லதாக திரும்பி வரும், நல்ல விஷயமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து நான் உங்களுடைய ஆசைகள்லாம் எழுதுங்க, உங்களுக்கு என்னென்ன தேவைலாம் எழுதுங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கான வழி கிடைக்கிற இடம் அது உங்களை தேடி வரும். எப்போ நீங்கள் அதெல்லாம் எழுதுறீங்களோ, எப்போ நீங்கள் அதை மனசார வந்து விரும்புறீங்களோ, நான் இவ்வளோ நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு நீங்கள் எழுதுறீங்களோ, அப்போ வந்து உங்களுக்கு பிர இந்த பிரபஞ்சம் வந்து அதுக்கான வழிகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து மோட்டிவேஷன் வீடியோவில் சொல்கிறதாங்க, மேஜிக் மேஜிக். ஆனால் அது உண்மையிலேயே நடக்கிறவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதாவது இம்பாசிபிள்ன்ற விஷயம் கூட பாசிபிளாகி உங்ககிட்ட வரும்போது தான் நீங்கள் அதை வந்து உணர்வீங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த வீடியோவே போடுறேன். ஸோ நீங்கள் வந்து இன்னுமே நம்பலைன்னா என்னை நம்புங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் let go பண்ணிடுங்க. ஈவன் உங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையுமே வந்து அனுப்பிச்சிடுங்க பிரபஞ்சத்துக்கு. நீங்கள் அதை பற்றி நினைக்க நினைக்கக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் வந்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை பற்றி நினைக்கக்கூடாது. என்ன பிலீஃப்லனா உங்களுக்கு பிரபஞ்சம் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான். ஸோ அந்த ஃபுல் சரண்டரன்ஸும் ஃபெய்த்தும் நீங்கள் வந்து வச்சிருங்க. ரெண்டாவது நான் முன்ன சொன்ன மாதிரி ஃபர்கிவ் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளோ கெட்டது பண்ணியிருந்தாலும் ஃபர்கிவ் பண்ணுங்க. அவங்களுக்காக இல்லை, உங்களுடைய புது வாழ்க்கைக்காகவும் புது லைஃப்காகவும். இந்த ரெண்டு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து let go பண்ணுங்க, இன்னொன்று ஃபர்கிவ் பண்ணுங்க. உங்களுக்கான விஷயங்கள் தானாக தேடி வரும். அதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அது அந்த வழியில் நடக்க ஆரம்பிங்க.
அது அது போகலை, நீங்கள் முயற்சியே பண்ணலை, நீங்கள் வந்து புதுசாக அந்த விஷயங்களை ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்னா உங்கள் லைஃப் மாற போகிறது இல்லை. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த புதுசாக வர விஷயத்த முழு நம்பிக்கையோட, ஏன்னா அது உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருக்க பாதை வரும், கண்டிப்பாக வரும். அப்படி உங்களுக்கு என்ன வந்திருக்கணும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வராதுன்னு நான் சொல்லவே மாட்டேன், கண்டிப்பாக வரும். உங்களுக்கு வந்த விஷயங்களை நீங்கள் கீழே எழுதுங்க. அதில் நீங்கள் என்ன சூஸ் பண்ணீங்கன்றதும் நீங்கள் எழுதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி தான் இது பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி தான் நடக்கும். உங்களுக்கே வந்து ஒரு ஃபுல் ஸ்விங்கில் வந்து உங்கள் லைஃப் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் வந்து உங்களுடைய மாற்றத்துக்கான முதல் படி. நீங்களும் வந்து வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, ஏதாவது கிளாரிஃபிகேஷன்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.